மடத்துக்குளம் பகுதியில் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயன் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பு. tiruppur மாவட்டம் மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காரத்தொழுவு, மெட்ராத்தி, கணியூர், துங்காலி, ஜல்லிப்பட்டி, குறிச்சிக்கோட்டை உட்பட 40க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இன்று பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயன் இரட்டை இலை சின்னத்திற்கு பொதுமக்களிடையே துண்டு பிரசுரங்களை வழங்கி தீவிர வாக்கு சேகரித்தார். அப்போது அவர் பேசுகையில், தமிழகத்தில் தற்பொழுது அதிமுக கொண்டு வந்த தாலிக்கு தங்கம், இலவச சைக்கிள் வழங்கும் திட்டம், முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் தற்பொழுது நிறுத்தப்பட்டுள்ளன. இதனால் ஏழை எளிய மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். எனவே இரட்டை இலை சின்னத்திற்கு எனக்கு வாக்களித்தால் அம்மாவின் திட்டங்கள் மீண்டும் தமிழகத்தில் கொண்டுவரவும் மத்திய அரசு மூலம் கிடைக்கும் திட்டங்களையும் கொண்டுவர பாடுபடுவேன் என பேசினார். வாக்கு சேகரிப்பின் போது tiruppur புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினருமான மகேந்திரன், மடத்துக்குளம் பகுதி அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி என்பது ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சி. இந்த இயக்கம் ஏழை எளிய மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம். இந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏழை மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றினார்கள். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அம்மா நிறைவேற்றிய திட்டங்களை புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தொடர்ச்சியாக ஏழை மக்களுக்கு என்ன தேவையோ அத்துணை திட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டிருந்தார். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். தாலிக்கு தங்கம் என்பது மிக முக்கியமான திட்டம். அந்த திட்டத்தை நிறுத்திவிட்டார்கள். ஒரு ஏழை குடும்பத்திலே ஒரு திருமணத்திற்கு தாலிக்கு தங்கம் ஒரு பவுன் கொடுக்கும் பொழுது எவ்வளவு அது உதவியாக இருக்கும் என்பதை எண்ணித்தான் அம்மாவால் உருவாக்கப்பட்ட அந்த திட்டம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களால் செயல்படுத்தப்பட்டு மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டிருந்தது. அதே போல திருமண உதவித்தொகை, லேப்டாப் என பல்வேறு திட்டங்களை நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக திட்டங்களை நிறுத்திவிட்டார்கள். அம்மா உணவகத்தை பல்வேறு அம்மா கிளினிக் மிக முக்கியமான திட்டம், அதையும் அவர் நிறுத்திவிட்டார்கள். இந்த திட்டங்கள் எல்லாம் மீண்டும் தொடர நீங்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரர் கார்த்திகேயன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தினை வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.